உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆவணி மாதம் பதினெட்டாம் நாள் புதன் வாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் செப்டம்பர் மாதம் மூன்றாம் நாள் புதன்கிழமை. சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம். திதி அதிகாலை ரெண்டு எட்டு வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இரவு பத்து இருபத்தி எட்டு வரை பூராடம், பின்பு உத்திராடம். யோகம் மாலை மூன்று நாற்பத்தி மூன்று வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாக்கியம். கரணம் அதிகாலை ரெண்டு எட்டு வரை கரசை, பின்பு பிற்பகல் ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது வரை வனிசை, பின்பு பத்திரை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருகசீரிடம். கோச்சாரம் குரு மிதுனத்திலும் சுக்கிரன் கடகத்திலும் சூரியன் புதன் கேது சிம்மத்திலும் செவ்வாய் கன்னியிலும் சந்திரன் தனுசிலும் ராகு கும்பத்திலும் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் மதியம் பன்னிரெண்டு பதினைந்து வரை. மீண்டும் மாலை ஆறு முப்பது முதல் இரவு எட்டு மணி வரை. சுபம்.